ஸ்ரீ பாலசுப்ரமணியர் அருளால் நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவாசு வருடத்தில் பார்த்தீங்கன்னா ஆனி மாத பலாபலன்கள் எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் நமது சேனல் வாயிலாக பார்த்தீங்கன்னா தமிழ் மாத பலன்கள், ஆங்கில மாத பலன்கள், கிரக பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அனைவரும் நல்லபடியாக சப்போர்ட் பண்ணுறீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஜாதகங்களும் பார்க்க கொடுத்துருக்கீங்க. அனைவருக்கும் ஸ்ரீ பாலசுப்ரமணியார் அருளால் ஒரு மனமார்ந்த நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னாக்க இந்த மாதம் ஆனி மாதம் அப்படிங்கிறது மிகவும் சிறப்புடைய மாதம், மிகவும் முக்கியமான மாதமாக இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு இருக்கக்கூடிய கிரக மாற்றங்களால் ஏற்ப கோச்சார நிலையில் ஏற்பட்டிருக்க கிரக மாற்றங்களுக்கு என்ன விதமான பலாபலன்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். உங்களுடைய பிறப்பு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தையும் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத முழுமையாக பார்ப்போம். dhanusu rasi காலச்சக்கரத்தின் ஒன்பதாவது ராசியாக இருக்கக்கூடிய dhanusu rasi அன்பர்கள், குருவின் ஆதிக்கத்தை நிறைய பெற்றவர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இலக்கை நோக்கி பயணம் செய்யக்கூடியவர்கள், குறிக்கோளை நோக்கி பயணம் செய்யக்கூடியவர்கள், பிறருக்கு மதிப்பு தரக்கூடியவர்கள், மற்றவர்கள் கூட இருப்பவர்களின் நலன் மீது அக்கறை செலுத்தக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். dhanusu ராசியை பொறுத்த வகையில் ஒரு நல்ல நேரம் தொடங்கியாச்சு, நல்ல காலத்தின் தொடக்கம் ஆரம்பமாயிருச்சு. ஏன்னா dhanusu rasi ரொம்ப சிரமப்பட்டாச்சு. கடந்த காலங்களில் உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் இடத்துல போய் கடன் பிரச்சனையில் சிக்கிக்கிட்டீங்க. நிறைய பேர் dhanusu rasi அன்பர்களுக்கு கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, மருத்துவ செலவு, எதிரிகளால் இடம் வீடு, எதிரிகளால் இடம் சார்ந்த பிரச்சனை, கோர்ட்டு கேஸு வழக்குகள் சார்ந்த விஷயங்கள், தொழில் வளர்ச்சி இல்லை, தொழில் வளர்ச்சி இல்லை, முன்னேற்றம் தராத ஒரு அமைப்பு. நீங்கள் ஒன்று நினைக்கிறீங்க, நடக்கிறது ஒன்று நடக்குது. ஏகப்பட்ட விரைய செலவுகள், விரைய செலவுகள் ஏகப்பட்டது. எதை சமாளிக்கிறது, எப்படி சமாளிக்கிறதுன்னு குழம்பி போயிட்டீங்க. அப்படி இருந்த காலகட்டம். ஆமாம், இறைவன் அருளால் நல்லதொரு மாற்றம் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்குங்க. உங்களுக்கு சிறப்பை தருது. ஒரு அற்புதமான காலகட்டம் இது. dhanusu rasi நேயர்களுக்கு பொறுத்த வகையில் நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய காலகட்டம் இது. ஏன் கடந்த காலத்தில் இவ்வளோ பெரிய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருக்கீங்க, இன்னல்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, அவ்வளவு dhanusu rasi அன்பர்கள் நம்மக்கிட்ட ஜாதகம் பார்த்துருக்காங்க.
அவர்கள் ஒவ்வொருவருடைய தசாபுத்தி அமைப்புகளும் அப்போ இருந்த கோச்சார கிரக நிலைகளுக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு இன்னல்களை சந்திச்சவங்க நீங்கள். இப்போ நல்ல காலம் பிறந்துருச்சு, கவலையே பட வேண்டாம். நல்ல காலம் பிறந்துருச்சு. பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை தான் உங்களுடைய ராசிநாதன் ராசியை பார்ப்பார். இப்போ அம்சமாக உங்களுடைய ராசியை ராசிநாதன் பார்க்கிறார். ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லை, ஏழுக்குடையவனோடு சேர்ந்து பார்க்கிறார். திருமணம் கை கொடுக்குது. திருமணம் வயசு இருபத்தேழு ஆச்சு, இருபத்தெட்டாச்சு, முப்பதாச்சுன்னு முப்பத்தி அஞ்சு ஆக போகுது. இவருக்கு பார்த்த பொண்ணு பையனுக்கெல்லாம் திருமணம் ஆயிருச்சு, இவருக்கு மட்டும் திருமணம் ஆகலை அப்படின்னு ரொம்ப சிரமம், வருத்தம் பட்டுக்கிட்டு இருந்த அனைத்து வரன்களுக்குமே கண்டிப்பாக திருமணம் நடக்கும். விரைவாக வரன் அமையும். அமையக்கூடிய காலகட்டம் அற்புதமாக அமையும். காதல் திருமணங்கள் ரொம்ப பேர் கேட்குறீங்க, நான் விரும்பிய பெண்ணை திருமணம் செய்ய முடியுமா, விரும்பிய ஆணை திருமணம் செய்ய முடியுமான்னு நிறைய பேர் கேட்குறீங்க. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இது ரைட் டைம். உங்கள் ஃபேமிலியில் சொல்லி திருமணம், நீங்கள் விரும்பின பெண்ணையோ பையனையோ திருமணம் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு சொல்லுங்கள். நிச்சயிக்கப்பட்ட திருமணங்களாக சந்தோஷமாக மகிழ்ச்சிகரமாக நடக்கும். ரொம்ப அற்புதமான காலகட்டம் இது. அடுத்து அப்பாவால் நிறைய ஆதாயம் உண்டு. அரசு சார்ந்த காரியங்கள், போட்டித் தேர்வுகள் இதெல்லாம் ரொம்ப வெற்றி பெறுவீங்க. அரசாங்க வேலைக்காக முயற்சி செய்கிறேன், அரசு வேலை கிடைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும், முயற்சி செய்கிறேங்கிற அனைவருக்குமே அரசு வேலை கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் உருவாயிருக்கு. அப்போ அரசு வேலைக்காக வெயிட்டிங்கில் இருக்கிறேன், ஏற்கனவே எழுதியாச்சு அப்படின்னா அது வரக்கூடிய காலகட்டம் இது. உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் தசாபத்தி அமைப்பு பார்க்கணும். ஒரு நல்ல நேரம் தொடங்கியிருக்கு. அடுத்து வேலைக்காக வெளிநாடு போகணும். ரொம்ப பேர் முயற்சி பண்ணுறீங்க தனுசு ராசி அன்பர்கள். ஆமாம், தாராளமாக போங்க. குருபலம் இருக்குது. அதே போல் வெளிநாடு யோகமும் ஆர ஆரம்பிச்சிருச்சு. தாராளமாக வெளிநாட்டுக்கு போங்க. லட்சங்கள் கோடிகளை சம்பாதிக்கலாம். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்குது. அதே போல் வெளிநாட்டில் இருக்க தனுசு ராசி அன்பர்கள் ஃபோன் பண்ணி கேட்குற நிறைய ஃபோன் பண்ணுறீங்க. என்னென்னா லாட்டரி டிக்கெட் யோகம் இருக்கா, ஏதாவது திடீர் அதிர்ஷ்டம் இருக்கா, அங்கே வந்து ரொம்ப சிரமப்படுறோம் அப்படின்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு எடுங்க. ஏன்னா அதிர்ஷ்ட காற்று அப்படிங்கிறது உங்கள் பக்கம் வீசுது. அதாவது உழைப்பில்லாத வருமானம் வரணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது உங்களுக்கு. உழைப்பில்லாத வருமானம் அப்படின்னா என்னன்னா திடீர் அதிர்ஷ்டம்னு சொல்கிறது அதான்.
ஆமாம், ஒன்று முன்னோர்களோட சொத்து கிடைக்கிறது, இல்லைன்னா ஜாக்பாட் அடிக்கிறது, எதிர்பாராத அதிர்ஷ்டம், ஆசைகள் நிறைவேறுதல், அற்புதமாக இருக்குது. பார்த்துக்கிட்டு எடுங்க, ரொம்ப சிறப்பை தரும். அதிலே காசை போட்டு விரயம் பண்ணாமல் உங்கள் தசாபுத்தி அமைப்புகளை பார்த்துக்கிட்டு எடுங்க. அதே போல் இரண்டாவது திருமணம் நடக்குமா? ஏற்கனவே ஒரு திருமணம் இருந்தது, டைவர்ஸ் ஆயிடுச்சு, இரண்டாவது திருமணம் நடக்குமான்னு நிறைய பேர் கேட்குறீங்க. இதுதான் ரைட் டைம். இரண்டாவது திருமணம் கண்டிப்பாக வர அமையும், நீங்கள் பண்ணலாம். பறையக்கூடிய சிறப்பான காலகட்டமாக இருக்குது. அப்போ எடுக்கிற முயற்சிகள்லாம் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம், ஆசைகள் நிறைவேறக்கூடிய காலகட்டம், உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதே போல் பாருங்க, முயற்சி அப்படிங்கிறது ரொம்ப தீவிர முயற்சி எடுப்பீங்க. இடம், வீடு, பூமி வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு நிறைய பேருக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதே போல் நிறைய ஒரு குறிப்பிட்ட தனுசு ராசி அன்பர்கள் தான் பார்த்த வேலையை தொழிலாக செய்யக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகுது. தனக்கு ஒரு வேலை தெரியும், அதை சொந்தமாக செய்யணும், பார்ட்னர்ஷிப்பில் செய்யலாமா இல்லை சொந்தமாக செய்யலாமா அப்படின்னா நீங்கள் சொந்தமாகவே செய்யக்கூடிய நல்ல அமைப்பு உருவாகிருக்கு. கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும், நீங்கள் தொழில் ஸ்டார்ட் பண்ணலாம். தொழில் மிகப்பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறது உருவாகுது. எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பும் இங்கே உண்டு. அர்த்தாஷ்டம சனி போய்கிட்டு இருக்குது. இந்த அர்த்தாஷ்டம சனி என்னென்னா வண்டி வாகனம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணுங்க. அதே போல் சட்டத்துக்கு புறம்பாக எதுலையும் செயல்படக்கூடாது. குறிப்பாக அரசு அதிகாரிகள் கூடுதல் கவனமாக எடுத்துக்கங்க. தனுசு ராசியில் பிறந்தவர்களாக இருந்தீங்கன்னா இருந்தீங்கன்னா கவனத்தில் எடுத்துக்கங்க. இதில் மட்டும் கவனம் தேவை. அதே போல் அம்மாவோட உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. வண்டி வாகனங்கள் அடிக்கடி பழுதுபடும், அதெல்லாம் சர்வீஸ் பண்ணி நல்லா வச்சுக்கோங்க. இந்த விஷயம்லாம் கவனம் தேவைப்படுது. மற்றபடி உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது நல்ல மாற்றமும் நல்ல முன்னேற்றமும் தரும் வகையில் ஆனி மாதம் அற்புதமாக அமைஞ்சிருக்கு. பணவரவு தனவரவு எல்லாமே நல்லா இருக்குது. ஆமாம், நீங்கள் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்க்கணும், அதுவும் எங்கள்கிட்ட பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்பிளேயில் தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதக அடிப்படையில், தசாபுத்தி அடிப்படையில் முழுமையாக உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.